சாப்பாட்டு ராமன் மறந்து போன உண்மை கதை நீங்க கவனிச்சிருக்கீங்களா? நம்ம எந்த ஹோட்டலுக்கோ கல்யாண வீட்டுக்கோ போனாலே அங்க யாராவது ஒருவர் சாப்பாட்டை மிகுந்த ஆர்வத்தோடு ரசித்து வயிறு நிரம்ப சாப்பிடுவதை பார்த்தால் உடனே எல்லாரும் இவன்தான் சாப்பாட்டு ராமன் போலன்னு சொல்லி கேலி செய்வோம். ஆனால் இதை எப்போ, ஏன், யாருக்காக சொல்ல ஆரம்பிச்சோம் அப்படின்னு நீங்க எப்பயாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ராமருக்கும் சாப்பாட்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா என்று கேட்டா நம்பவே முடியாத மாதிரி தான் இருக்கும் இல்லையா? ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு மனதை வருடும் கதை இருக்கு. ராமரின் சகோதரர்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ராமர் வனவாசம் முடிந்த பின் ராம் ராவண போர் முடிந்து சீதையையும் கொண்டு ராமர் அயோத்தியாவுக்கு திரும்ப தயாரானார். பதினான்கு வருட வனவாசம் நிறைவடைந்து அயோத்தியாவில் உள்ள மக்கள் அவரை எதிர்பார்த்திருந்தனர். திரும்ப போகும் அந்த புனித தருணத்தில் ராமரிடம் ஒரு யோசனை வந்தது. வனவாசம் போவதற்கு முன்னாடி பரத்வாஜ முனிவரை சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கினேன். இப்போ வெற்றியாக முடிச்சு திரும்பும் வழியிலும் அவரை சந்தித்து ஆசி எடுத்தால்தான் பூரணமாகும் என்று சொன்னார். அவரது எண்ணத்துக்கு எல்லாரும் உடனே சம்மதித்தார்கள். சீதை, லக்ஷ்மணன், அனுமன், விபீஷணன் எல்லோரும் அவருடன் பரத்வாஜரின் ஆசிரமத்துக்கு புறப்பட்டனர். ராமரை பார்த்ததும் பரத்வாஜர் மகிழ்ச்சியில் துள்ளினார். ராமா, நீயா? நீ அயோத்தியாவுக்கு போகப் போறதை எனக்கு தெரியும். உன்னை அங்கு வந்து அயோத்தியில் சந்திக்கலாம் என்றிருந்தேன். ஆனா நீயே இங்கே வந்து என்னை சந்திப்பாய் என்று கனவிலும் நினைக்கலை என்று அவர் மகிழ்ச்சியுடன் கூறினார். அதைத் தொடர்ந்து அவர் ஒரு வேண்டுகோள் வைத்தார். என்ன வேண்டுகோள் என்று கேட்க அதற்கு முனிவர், ராமா, ஒரு இரவு இங்கே தங்கிவிட்டு போ. நான் சாப்பாடு தயாரிச்சிருக்கேன். அதை நீங்களும் உங்க கூட்டத்தோடவும் சேர்ந்து சாப்பிட்டு நாளை விடைபெறுங்கள் என்கிறார் முனிவர். இவ்வளவு சொன்னதால் ராமராவ் அவருடைய கோரிக்கையை மறுக்க முடியவில்லை. இருந்தாலும் அவர் அப்படி கேட்டதும் ராமருக்கு ஞாபகம் வந்த ஒரே விஷயம் பரதனின் சபதம். காரணம், பரதன் எடுத்த சபதம். பரதன் சொன்னிருந்தது, தன்னோட உயிருக்கும் மேலான அண்ணன் வனவாசம் போவதை தாங்க முடியாமல் போகாதீர்கள் என்று கூறியிருப்பார். ஆனால் ராமர் தந்தைக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றியே தீருவேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறார். உடனே பரதன் ராமரின் காலணிகளை எடுத்துச் சென்று, நீங்கள் வரும் வரை இதை வைத்துதான் நான் ஆட்சி செய்வேன். இன்றிலிருந்து நான் ஒவ்வொரு நாளாக எண்ணிக்கொண்டே வருவேன். பதினான்கு வருடம் என்று முடிகிறதோ அன்று நீங்கள் சரியாக அயோத்திக்கு திரும்ப வேண்டும். அதில் ஒரு நாள் தவறினாலும் கூட நான் தீயில் விழுந்து என் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்று பரதன் சொன்னது ராமருக்கு நினைவு வருகிறது. அந்த நினைவால் ராமர் குழம்பி நின்றார். இப்போ இங்கே தங்கினா பரதனின் உயிர் ஆபத்திற்குள்ளாகுமோ என்ற கவலை மனதில் வந்தது. அந்த வேளையில் ராம் ராம் என்ற சத்தம் ஒலித்தது. எப்போதெல்லாம் ராமர் குழப்பத்தில் இருக்கிறாரோ அப்போதெல்லாம் இந்த குரல் ஒலிக்கும். இந்த குரலில் சொந்தக்காரர் அனுமன். அனுமனை அழைத்து ராமர் சொன்னார், அஞ்சனேயா, நீ இப்பவே அயோத்திக்கு போய் என் தம்பி பரதனிடம் சொல்லணும். ராமர் இன்று இரவு பரத்வாஜ முனிவரின் ஆசிரமத்தில் தங்கியிருக்கிறார். நாளை காலைதான் வரப்போகிறார் என்று. இது உடனே அவரிடம் சொல்லிட்டு வா. தாமதமான பரதனின் உயிருக்கு ஆபத்து.
ராமரின் வார்த்தை கேட்டதும் அனுமன் வணங்கி வானத்தில் பாய்ந்தார். விருந்து நேரம். ஆசிரமத்தில் அந்த இரவு பெரிய விருந்து தயாரானது. பரத்வாஜர் அனைவருக்காக மதிப்போடு உணவு பரிமாறிய போது அனுமனுக்காக மட்டும் எதுவும் வைக்கவில்லை. ஏனெனில் அவர் இன்னும் திரும்பவில்லை. மற்ற எல்லோருக்கும் வாழை இலையில் அன்புடன் பரிமாற ஆரம்பிக்கிறார். அப்போது ராமரின் நிலைக்கு உணவு பரிமாற வரும்போது அப்போ ராமர் சொன்னாரு, வாழை இலையின் நடுவில் ஒரு கோடு இருந்து ரெண்டு பக்கமாக இருக்கும் அல்லவா? அதில் என் இலையில் நடுவே கோடு இட்டு இப்பக்கம் எனக்கு சாப்பாட்டை வையுங்கள், அந்த பக்கம் பழங்கள் காய்கறிகள் வையுங்க என்றார் ராமர். இதை அவர் சொன்னதும் எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் ராமர் ஏதாவது காரணத்தால் தான் செய்வார் என்று தெரிந்ததால் யாரும் கேள்வி கேட்கவில்லை. ராம் ராம் என்ற குரல் மீண்டும் கேட்டது. அனுமன் போன காரியத்தை முடித்துவிட்டு அயோத்தியிலிருந்து ஆசிரமத்திற்குள் நுழைந்தார். அனுமரை பார்த்ததும் பரத்வாஜ முனிவர் கூனி குறுகி போய் நிற்கிறார். ஏனெனில் அயோத்திக்கு போன அனுமார் வர தாமதமாகும் என்று அவருக்கு எந்தவித சாப்பாடும் எடுத்து வைக்கவில்லை. விருந்தாளியாக வந்த அனுமருக்கு உணவு இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்? சரி, அவருக்கு உணவு தயாரித்து விடலாம் என்றாலும் அதுவரை அனுமார் பசியை பொறுத்துக் கொள்வார என்ற சிந்தனைகள் அவரை தர்ம சங்கடத்திற்கு உள்ளாகியது. அந்த நேரத்தில் ராமர் சிரித்துக்கொண்டே, அஞ்சனேயா வா, இங்கே உட்கார். உனக்கு பழங்களும் காய்களும் தான் பிடிக்கும் இல்லையா? அதனால்தான் என் இலையின் அந்த பக்கத்தில் அவை வைக்க சொன்னேன். நீ அந்த பக்கம் இருக்கும் பழங்களை சாப்பிடு, நான் இந்த பக்கம் இருக்கும் சாப்பாட்டை சாப்பிடுறேன் என்றார். அனுமன் மகிழ்ச்சியோடு தலையசைத்து ராமருடன் ஒரே இலை சாப்பிட்டார். அந்த காட்சியை பார்த்தவுடன் தான் பரத்வாஜ முனிவர் நிம்மதியடைந்தார். ராமருக்கும் அனுமனுக்கும் உள்ள அந்த சிறந்த பந்தத்தை பார்த்து மெய்சிலிர்த்து போனார். இப்படி நடந்த இந்த நிகழ்வில் அனுமானுக்கு பழங்கள் மற்றும் காய்கறிகளை கொடுத்துவிட்டு ராமர் சாப்பாட்டை மட்டும் சாப்பிட்டதால் அவருக்கு சாப்பாட்டு ராமன் என்ற பெயர் வந்தது. ஆனால் நாம் இப்போது ஒருவரை கேலி செய்வதற்காக இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். இது சம்பந்தமாக உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நடந்திருந்தால் ஜெய் ஸ்ரீ ராம் மற்றும் ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேயர் என்று கூறிவிட்டு அந்த அனுபவத்தை கமெண்டில் பகிருங்கள், தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை உடனடியாக தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.